வணக்கம். மாணவர்களின் கல்வி மேம்பாட்டுக்காக விசேட கொடுப்பனவு வழங்கப்பட இருக்கிறது. விசேட தேவையுடைய மற்றும் ஏழ்மை நிலையில் உள்ள மாணவர்களுக்கு பாடசாலை புத்தகங்களை கொள்வனவு செய்வதற்கு 6000 ரூபாய் உதவித்தொகை வழங்க அரசாங்கம் தீர்மானித்திருக்கிறது. அடுத்த பாடசாலை தவணையிலிருந்து இந்த முடிவு அமலுக்கு வர இருக்கிறது. பிரதமரால் முன்வைக்கப்பட்ட அமைச்சரவை பிரேரணைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கிறது. பயணப்பொதியை திருடிய பெண் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வர்த்தகர் ஒருவரின் 13 லட்சம் ரூபாய் பெறுமதியான பயணப்பொதியை திருடிய குற்றச்சாட்டில் பெண் ஒருவர் விமான நிலைய காவல்துறையினால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். தெஹிவளை கழுபோவில பிரதேசத்தில் வசிக்கும் 34 வயதுடைய மாணிக்கக்கல் வியாபாரி ஒருவரின் பயணப்பொதி கடந்த மாதம் 28ஆம் தேதி திருடப்பட்டிருக்கிறது. குறித்த பயணப்பொதியில் மாணிக்கக்கல் தொடர்பான ஆவணங்கள், மாணிக்கக்கல் பொதி செய்வதற்கான பெட்டிகள் மற்றும் ஏனைய பெறுமதியான பொருட்கள் இருந்ததாக எமது விமான நிலைய செய்தியாளர் தெரிவித்திருக்கிறார். விமான நிலைய பாதுகாப்பு கேமரா அமைப்பை கண்காணித்ததன் மூலம் அடையாளம் காணப்பட்ட சந்தேக நபர் ஹெம்மாதகம பெதிகம்மன பகுதியைச் சேர்ந்த 56 வயதுடைய பெண் என தெரிய வந்திருக்கிறது. குறித்த பெண்ணின் வீட்டிலிருந்து 1,25,000 ரூபாய் பெறுமதியான பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதோடு வர்த்தகரிடமிருந்து திருடப்பட்ட பயணப்பொதி சந்தேக நபரால் எரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அஸ்வெசும கொடுப்பனவை 2 கட்டங்களாக நீடிப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கிறது. பாதிக்கப்படக்கூடிய நபர்களுக்கான அஸ்வெசும கொடுப்பனவை 2 கட்டங்களாக நீடிப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளதாகவும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்திருக்கிறார். அதற்கமைய எதிர்வரும் டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி முடிவடையவிருந்த 4 லட்சம் பாதிக்கப்படக்கூடிய நபர்களுக்கான நலன்புரி நன்மைகள் மேலும் ஒரு வருடத்திற்கு நீடிக்கப்பட்டிருக்கிறது. அத்தோடு எதிர்வரும் டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி முடிவடையவிருந்த மேலும் 4 லட்சம் பயனாளிகளுக்கான நலன்புரி நன்மைகள் எதிர்வரும் மார்ச் மாதம் 31ஆம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்திருக்கிறார். அதே நேரம் வறியவர்களுக்கு வழங்கப்படும் 8,500 ரூபாய் கொடுப்பனவை 10,000 ரூபாவாகவும், மிகவும் வறிய குடும்பங்களுக்கு வழங்கப்படும் 15,000 ரூபாய் கொடுப்பனவை 17,500 ரூபாவாகவும் அதிகரிப்பதற்கும் முன்மொழியப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இவைதான் நாங்கள் எடுத்து வந்த சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள சூரியன் வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.